அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு. ஏன்னா அம்மியோட அப்பா வந்துட்டு ஊர்லேருந்து வந்தனால கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு மாதமாக நானும் பாப்பாவும் பிறந்த நாளுக்கு, பாப்பாவோட பிறந்த நாளுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு கேக் வெட்டலான்னு எடுக்கிறது, அதை நாலு நாள்லேயே வந்துட்டு ரெண்டு பேருமே அந்த ட்ரெஸ்ஸை போட்டுடுறது, மறுபடியும் போய் எடுக்கிறது, மறுபடியும் போட்டு பழசாக்கிடுறது. இந்த வாட்டி நம்ம கடைசியாக போய் எடுக்கிறோம், பிறந்த நாளுக்கு ஒரே மாதிரி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா சொன்னால், எனக்கு சர்ப்ரைஸே நீங்கள் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னா. எனக்கு சர்ப்ரைஸே கொடுக்க தெரியாது, உன்னோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குது, என்னோடய டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குது, அதனால் சர்ப்ரைஸ்ன்ற ஆட்டைக்கே நான் வரல அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். நேற்று மதியமாக மேக்ஸுக்கு நானும் அம்மியும் அவங்க அப்பாவும் போனோமா. அங்கே போயிட்டு சரி சர்ப்ரைஸே கொடுக்கறது இல்லைன்னு சொல்கிறாளே, சர்ப்ரைஸ் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கு ஒரே மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு நான் வாங்கிட்டு வந்தேன். அது எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்து பார்த்தாக்கும் அளவு பத்தலை. இதுக்கு தான் நான் சொன்னேன் உனக்கு சர்ப்ரைஸே கொடுக்கல அப்படின்ட்டு. மறுபடியும் நானும் பாப்பாவும் ஈவினிங்காக வந்துட்டு அதை மாற்றிட்டு வந்துடலாம், ட்ரெஸ்ஸு பிடிச்சிருந்துச்சி, சைஸ் மட்டும் மாற்றிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு மறுபடியும் கடைக்கு போனோம். அதோட அம்மிக்கு வந்துட்டு ரெண்டு ஷர்ட்டு பேண்ட்டு ஒரு டீஷர்ட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் ஒரு டீஷர்ட் மட்டும் நல்லாவே இல்லை, வந்து போட்டு பார்த்ததில்ல, அப்படியே அதையும் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு அம்மி அப்பாவுக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு டீஷர்ட்டு ஒரு பேண்ட்டு, பெரியவனுக்கு வந்துட்டு ஒரு மூணு டீஷர்ட் வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி அம்மியோட டீஷர்ட்டையும் மாற்றிட்டு பாப்பாவுக்கும் வேறு சைஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்தாவே வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்க்கலான்னா தூக்கமே வராது. எப்போவுமே போட்டு பார்த்துட்டு வீடியோ எடுக்கிறது, இந்த வாட்டி அங்கே நடக்கிறது இங்கே நடக்கிறது அப்படின்ட்டு. இந்த ட்ரெஸ்லாம் எனக்கு வந்துட்டு வெஸ்டர்ன் டைப்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு பாப்பாட்ட கேட்டுட்டு இருந்தேன். அதெல்லாம் சூப்பராக தான் இருக்குது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் போடுறோம் அப்படின்னு சொன்னால். இந்த பிளாக் கலரு, அதுக்கப்புறமா ஒரு ஒயிட் எடுத்தோம். அது வந்துட்டு வீடியோ எடுக்கவே இல்லை, அது சூப்பராக இருந்துச்சு. இந்த பிளாக் கலர் ட்ரெஸ் வந்துட்டு ஆயிரத்தி நானூறு ரூபாய் போட்டிருந்தாங்க. இவ்வளோவா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காயிடுச்சு. பாப்பா சொன்னால் அந்த ஒரு ஒயிட் கலர் வந்துட்டு நல்லா இருக்குது, அது ஆயிரத்தி அறநூறுபா போட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் இந்த பிளாக் நல்லா இருக்குன்னு. பாப்பா சொன்னால் அந்த பிளாக் எல்லா கடையிலையும் கிடைக்கும், அந்த ஒயிட்டு ரொம்ப ரேரு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பெரியவனுக்கு வீடியோ கால் பண்ணி அவன் வந்துட்டு எனக்கு பிளாக்கு அவளுக்கு ஒயிட்டுன்னு செலக்ட் பண்ணான். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போட்ட ட்ரெஸ் வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி எடுத்தோமா. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு வந்துட்டு வெறும் முந்நூறுரூபா நானூறுரூபான்னு நினைக்கிறேன். ஆனால் வந்துட்டு ஏற்கனவே காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு போட்டதை விட இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. என்னென்னு தெரில, கலட்டுறதுக்கே மனசே வரல, அவ்வளோ அழகாக அழகாக இருந்த மாதிரி தெரிஞ்சுச்சு என் கண்ணுக்கு. அதுவும் நானும் பாப்பாவும் ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு ஒரே மாதிரி எடுத்துகிட்டு, இப்போல்லாம் எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் ஒரே மாதிரி தான் எடுக்கிறது. எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பில் போட வந்தாச்சு. அம்மிக்கு வந்துட்டு அந்த டீஷர்ட் மாற்றிட்டு மறுபடியும் ஒரு பேண்ட்டு இல்லைனா டீஷர்ட்டே வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருந்தேன். அதுக்கப்புறமா அது வந்துட்டு செட் ஆகவே இல்லை, டீஷர்ட் ஒன்றுமே செட் ஆகலை. அதுக்கு டீஷர்ட்டுக்கு பதிலாக ஒரு ஷர்ட் மட்டும் அம்மிக்கு வாங்கிட்டேன். இந்த ஒயிட் கலர் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. ஒன்று வாங்கினா ஐநூறுரூபா, ரெண்டு வாங்கினா ஒன்று நானூறுரூவா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒன்று அதையும் எடுத்துகிட்டு நான் வந்துட்டு எனக்கும் பாப்பாவுக்கும் ஒரே மாதிரி ஒன்று எடுத்தேன். பாப்பா வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் வந்துட்டு ரெண்டு எடுத்தா, எனக்கு ரெண்டு பாப்பாவுக்கு ரெண்டு எடுத்துகிட்டு அப்படியே அம்மியோ அம்மியோட டீஷர்ட்டையும் ஷர்ட்டாக மாற்றிட்டு வீடு வந்து சேர்ந்தாச்சு. இந்த நாள் இனிய நாளாக எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.